الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الإيمان بضع وسبعون شعبة، فأفضلها قول لا إله إلا الله، وأدناها إماطة الأذى عن الطريق، والحياء شعبة من الإيمان، كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. தூணின்றி வான் படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும், நாம் ஒவ்வொரு செயலையும் அடிப்படையாக பின்பற்றிக் கொண்டிருக்கின்ற உத்தம நபி நாயகம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையை அடிப்படலாமல் பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இன்னும் இம்மார்க்கத்தை நம் வரை கொண்டு சேர்த்த சத்திய இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கின்ற அனைவர்கள் மீதும் என்னுடைய சலாத்தை கூறி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்றது சுன்னத்து, பதில் சொல்றது வாஜிப். வலைக்கும் சலாம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் கண்ணியமாக்கப்பட்ட மாதமான ரஜப் மாசத்துடைய மூன்றாவது ஜும்மாவில் அமர்ந்திருக்கின்றோம். இன்றும் ஒரு மாதம் இன்னும் சில நாட்கள் தான் ரமலான் அடையக்கூடிய அந்த தருணங்களில் நாம் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு செயலிலும் சரி, காலை எழுந்து முதல் இரவு தூங்கும் வரை, இன்னும் சொல்லப்போனால் ஜனாசா அடக்கும் வரையும் சரி, எல்லா சமயத்திலும் சரி, நாம் ஷரியத்தை விடக்கூடாது. எப்படிப்பட்ட சமயம் வந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, நமக்கு முஸ்லிம் மக்களுக்கு மூமின்களுக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன சொன்னால், எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை அணு அளவு கூட நாம் குலைக்க கூடாது.
நபி அவர்கள் கொண்டு வந்த ஷரியத்தை அல்லாஹ் மூலியமாக நபி அவர்கள் கொண்டு வந்த ஷரியத்தை எந்த தருணத்திலும் நாம் உடைத்து விடக்கூடாது, அது மாறாகவும் செய்திடக்கூடாது. நம்ம பாஷையில சொல்ல சொன்னா அது காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது. என்னங்க, காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது. இதுன்னா அப்படி செஞ்சுக்கலாம், அது அப்படி செஞ்சுக்கலாம், ஜும்மா தானே வேலையா இருக்கிறாரு அவரு, அவர் அப்புறம் தொழுது பாருங்க. நம்மளே ஜும்மா அவர் வேலையா இருக்கிறாருங்க, அவர் பிஸிங்க, நம்மளே சொல்லிக்கிறது. நம்ம தொழு வந்துருவோம், அவர் என்னது, அவர் வேலையா இருப்பாருங்க. இது எவ்வளவு பெரிய தப்பு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய மார்க்கம் எந்த அளவு சொல்லி கொடுத்திருக்கிறது சொன்னால், நீங்க எல்லாம் அந்த கஃன் அடக்கிற வரைக்கும் எல்லாம் அந்த என்னது ஜனாசா அடக்கிற வரைக்கும் எல்லாம் போயிருப்பீங்க. அதுல முக்கியமா எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு துவா இருக்கு, பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலில்லாஹ் அப்படி சொல்லிதான் என்ன வைக்கணும், ஜனாசாவை இந்த கபருக்குள்ள வைக்கணும். அப்ப கூட என்னது, சுத்தி நம்மளுடைய காஃபிர் நண்பர்கள், இந்த கிறிஸ்தவர் யார் இருந்தாலும் சரி, அவர்கள் காதில் உழ வேண்டும் என்று நபி அவர்கள் அப்பவே கற்றுக் கொடுத்தார்கள். கிதாபில் எழுதியிருக்கிறார்கள், அல்லாஹ்வின் பெயரை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை கொண்டும் நான் ஜனாசாவை வைக்கிறேன். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலில்லாஹ் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையாலும் சரி, நாம் உறுதி எடுக்க வேண்டும். இந்த ரஜப் மாசத்தில் நாம் உறுதி எடுக்க வேண்டும். நான் எந்த நிலைமையிலும் சரி, எப்படிப்பட்ட நிலையிலும் சரி, குர்ஆன் ஹதீஸ்க்கு மாற்றமாக, ஷரியத்துக்கு மாற்றமாக நடக்க மாட்டேன். உறுதி எடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அதைத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்களோட வாழ்க்கையை அந்த ஃபிக்ர், அந்த கவலை தான் கற்றுக் கொடுத்தார்கள். எந்த நிலைமையிலும் மாறு செய்யக்கூடாது, எப்படிப்பட்ட நிலைமையிலும் மாறு செய்யக்கூடாது என்று நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த விளைவு தான் முழு உலகமும் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறது. முழு உலகத்துக்கும் இஸ்லாம் போய் சேர்ந்திருக்கிறது. அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு சஹாபி. உமர் ரலியல்லாஹு காலத்துல ஹிஜ்ரி 19ஆம் நூற்றாண்டுல, கொஞ்சம் நீங்க பின்னாடி போய் உட்காருங்க, இல்லாட்டி தனியா உட்காருங்க, ஒரு ஆள் தனியா போய் உட்காருங்க.
ரெண்டு பேரும் இங்கே வாங்க.
ஹிஜ்ரி 19ஆம் நூற்றாண்டுல
வாடா.
உமர் காலத்துல ரோமபுரி மன்னர்களுக்கு எதிராக ஒரு சில படைகளை நம்ம உமர் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். ரோமபுரி மன்னர் அந்த கைதி, அந்த நபர்களை, சில சஹாபாக்களை, சில கைதிகளை, சில நபர்களை கைதிகளாக என்னது பிடித்து விட்டார். யாரு? ரோமபுரி மன்னன். அதில் மிக வலுவான கம்பீரமான சஹாபி யார் என்று சொன்னால் அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய பெயர் போன சஹாபி அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்களை அழைத்து ரோமபுரி மன்னன் அவர்களுடைய மைண்டை கேன்வாஸ் செய்கிறான். சொல்லுவோமா இல்லையா? அவனை பக்கம் இருக்கிறான், இது பண்றான். இப்ப கிறிஸ்துவ மிஷினரி எல்லாம் செய்யறாங்களா இல்லையா? கிராம கிராமமா வந்து சர்ச்சை என்னது தேவாலயத்தை உண்டாக்கிறார்கள், பல வேலைகளை செய்கிறார்கள் இஸ்லாத்துக்கு எதிராக. இது அன்றைய உமர் காலத்தில் கைதிகளாக பிடிக்கப்பட்டவுடன் அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்கள் பார்க்க மினுக்காக கம்பீரமாக இருப்பார்கள். நீ கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துவிடு, நீ கிறிஸ்துவ மதத்துக்கு வந்துவிடு, உன்னை கேட்கறதெல்லாம் நாங்க தரோம், உன்னை எப்படி வேணா வச்சுக்கிறோம் அப்படின்னு ஆசை வார்த்தையை கூறுகிறார்கள். ஆசை வார்த்தையை கூறுகிறார்கள். கூறியவுடன் நீ எப்படிப்பட்ட வார்த்தை கூறினாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு இது பண்ணாலும் சரி, அப்ப அப்துல்லா பின் ஹுதாஃபா அழகான ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். இன்னல் மௌத் அஹப்பு இலைஹி அல்ஃப மர்ரத்தின் மிம்மா ததுஊனி இலை. எனக்கு மரணம் 1000 முறை வந்தாலும் சரி, நீ அழைக்கும் அந்த மதத்தில் நான் வரமாட்டேன். எனக்கு மரணம் 1000 முறை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, நான் வரமாட்டேன். அடுத்ததாக அந்த ரோமபுரி மன்னன், என்னுடைய ஆட்சியில் பாதியை உனக்கு தந்து விடுகிறேன், என்னுடைய ஆட்சியில் பாதியை உனக்கு தந்து விடுகிறேன் என்றார். அதுக்கும் அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு முழு உலகமும் முழு உலகத்துடைய ஆட்சியும் எனக்கு கொடுத்தாலும் சரி, நான் என்னுடைய மார்க்கத்தை விட்டு என்னுடைய சரீரத்தை விட்டு கண் இமைக்கும் நேரம் கூட நான் நகர மாட்டேன், நான் அசைய மாட்டேன் என்றார். அடுத்ததாக மிரட்ட ஆரம்பித்து விட்டான். அடுத்ததாக மிரட்ட ஆரம்பித்து விட்டான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தூக்கிலிட சென்று விட்டான். தூக்கிலிட சென்ற சமயம் கூட அவர்கள் பயப்படவில்லை. பின்பாக அவர்களை கூட இருக்கிற கைதிகளில் ஒரு நபரை எண்ணெய் தொட்டியில் போட்டு அவர்களை மரணித்து விட்டார். அதை பார்த்தும் கூட அப்துல்லா பின் ஹுதாஃபா அவர்கள், நான் எப்போதும் சரி, எவ்வளவு வேதனைப்படுத்தினாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பத்தில் எப்படிப்பட்ட மிரட்டினாலும் சரி, நான் இந்த இஸ்லாத்தை விட்டு ஷரியத்தை விட்டு நகர மாட்டேன். நீ இப்படியே சொன்னா சரி, உன்னை திரும்பி எண்ணெய் தொட்டியில போட்டது ஆகும் சொல்லி திரும்பி தூக்கிட்டு போறாங்க. போற சமயத்துல அவருடைய கண்ணுல கொஞ்சம் அழுகிற மாதிரி தெரியும், கண்ணு தண்ணீர் வருது. சம்பவத்தை அப்படியே எழுதியிருக்கிறான். அதை பார்த்தோன்னு ரோமபுரி மன்னன், என்ன பயந்துட்டியா? என்னது பயந்துட்டியா? அழுகிறியா? மரணத்தை பயந்து அழுகிறியா? குறிச்சு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் அதற்காக என்னை எண்ணெய் தொட்டி நீ போட போகிறாய், அதற்காக நான் அழுகவில்லை.
என்னிடம் இருக்கிறது ஒரு உயிர் தான், என்னிடம் இருக்கிறது ஒரு உயிர் தான். என்னுடைய உடல் உள்ள ரோமத்தின் அளவு அனைத்து உயிர்களும் இருந்திருந்தால் ஒவ்வொரு உயிராக நான் இறந்திருப்பேன், மரணித்திருப்பேன் என்றார்கள். ஒவ்வொரு உயிராக பண்ணியிருப்பேன் என்றார்கள். அப்பொழுது திரும்பவும் அந்த எண்ணெய் போடும் சமயத்தில் ரோமபுரி மன்னனுடைய அந்த மனம் மாறியது. அவர்களை வேணாம், எண்ணெய் தொட்டில் போட வேண்டாம் கூப்பிட்டு அந்த அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்களை சொல்கிறார்கள், நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், நான் உன்னை மன்னித்து விடுகிறேன், ஆனா ஒண்ணு செய்ய வேண்டும், என் தலையில் முத்தமிடு, என் தலையில் முத்தமிடு. உடனே அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னை மட்டும் விடுவீர்கள் என்று சொன்னால் நான் முத்தமிட மாட்டேன், அனைத்து முஸ்லிம்களையும் அனைத்து கைதிகளையும் நீ விடுவீர்கள் என்று சொன்னால் நான் தலையில் முத்தமிடுவேன் என்றார். அதுவும் தனக்காக இடவில்லை, அனைத்து முஸ்லிம்கள் விடுதலைக்காக, அனைத்து கைதிகளுடைய இதுக்காக தலையில் முத்தமிட சொன்னார்கள். சரி, நான் எல்லா கைதிகளையும் விட்டுறேன், தலையில் முத்தமிட்டு சென்றார்கள். கைதிகள் எல்லாரையுமே விடுதலை செய்து விட்டான். பின்பாக மதீனாவுக்கு செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்தி சொல்லப்படுகிறது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்தி சொல்லப்படுகிறது. அப்துல்லா பின் ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்களுக்கு அவருடைய இந்த செயலினால் முழு மதீனாவும் முத்தமிடுங்கள், நான் முதலாவதாக முத்தமிடுகிறேன் என்று சொன்னார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய சஹாபாக்களுடைய ஒவ்வொரு சம்பவம் படிப்பினைக்குரியது. நம்முடைய ஈமானுடைய அந்த வலிமை உறுதிமிக்கக்கூடியது. எப்படிப்பட்ட சஹாபாக்கள், ஒவ்வொரு சஹாபிகளோட சம்பவம் அப்படித்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் பிரியம் கொண்டிருந்தார்கள் சஹாபாக்கள். யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, யூசுப் காந்தலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹயாத்து ஸஹாபா என்ற அரபியில் புக் எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் நபி அவர்கள் மேல் வைக்கக்கூடிய பிரியத்தை அழகாக எடுத்து காமிக்கிறார்கள். முதல் சம்பவமே, ஒரு சஹாபி தன்னுடைய தந்தை மேல் மிகவும் பிரியமாக இருக்கிறார், மிகவும் பிரியமாக. அந்த சஹாபியை கூப்பிட்டு நபி அவர்கள் உக்துல் அபாஹு அப்படின்னா என்ன சொன்னாங்க? உக்துல் அபாஹு, உன்னோட தந்தையை கொலை செய்துட்டு வா அப்படின்னாங்க. எதுவும் யோசிக்காமல் உடனே சென்றார்கள். அந்த சஹாபி கூப்பிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், நீ என் மேல் எந்த அளவு பிரியம் வைத்திருக்கிறாய் என்று பார்ப்பதற்காக தான் இவ்வாறு சொன்னேன் என்றார். நபி அவர்கள் மேல் அவ்வளவு பிரியம். இது எதன் பக்கம் வெளிக்காட்டுகிறது? நம்மளுடைய அந்த மார்க்கத்தில் உறுதி, ஈமானுடைய உறுதி, நபி அவருடைய ஒரு செயல் என்றால் அந்த இத்தாத். நம்மளுடைய வாழ்க்கையில் அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நபி அவருடைய ஹதீஸை எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோம், நபி அவர்களுடைய சுன்னத்தை எந்த அளவுக்கு பின்பற்றுகிறோம், மார்க்கத்து விஷயத்தில் எந்த அளவுக்கு நாம் பின்தங்கி இருக்கிறோம், ஈமானுடைய விஷயத்தில் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறோம். நம்மளுடைய ஈமானை கொண்டு உலகத்தை ஆள முடியும், அது நமக்கு தெரியவில்லை. நம்முடைய ஈமானை கொண்டு உலகத்தையே ஆட்டி படைக்க முடியும், செய்தார்கள்.
ஈமானுடைய படையை கொண்டு, குர்ஆன் விஷயத்தை கொண்டு நம்மால் நம்மளுடைய குடும்பத்தை கூட காப்பாற்ற முடியவில்லை. குடும்பத்தோடு உலகாக நம்ம செயல்படுத்த முடியவில்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய அந்த மார்க்கம் என்பது சாதாரண கிடையாது, உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடியது. இமாம்கள் காலத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஏகப்பட்ட இமாம்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. சிரியால வாழ்ந்த பனு உம்மையா என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல சின்னத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பல்கலைக்கழகம். அங்க எதற்கு உதாரணம் சொன்னா, இஸ்லாமிய ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அவர்கள் தவறு செய்தாலும் மார்க்கத்தின் விஷயத்தில் சரியாக இருப்பார்கள். அப்ப சயீத் அல் ஹலபி என்ற மிகப்பெரிய இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மிகப்பெரிய வயசான இமாம், இவர்களுடைய அந்த ஆட்சி வந்து இவருக்கு கீழே வர வேண்டும், எனக்கு முழுமையாக அடிப்பணை வேண்டும் அப்படி என்பதற்காக, என்னுடைய இது கீழே வர வேண்டும் என்பதற்காக பல விஷயங்களை திட்டம் தீட்டுகிறார்கள். அவர்கள் எப்போதுமே என்னன்னு சொன்னால், அந்த வயசான அந்த இமாம்னால கால் நீட்டி தான் அவர் பாடம் நடத்துவாங்க. கால் நீட்டி தான் என்ன பண்ணுவாங்க, பாடம் நடத்துவாங்க. அந்த கால் நீட்டி பாட சமயத்துல அவர் அந்த மன்னர் வரார், பாஷாங்கிற மிகப்பெரிய அவர் அரசர் வரார். அவர் அரசர் வந்த சமயத்துக்கு கூட அவர் அந்த இமாம் எந்த ஒரு பயம் இல்லாமல், எந்த ஒரு இது இல்லாமல் அவர் பாடம் நடத்திட்டு இருக்கிறார். அவர் எந்திரிக்கல, எதுவுமே பண்ணல. இவரை இந்த இமாமை எப்படியாவது நம் கைக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்ன சொல்கிறார் என்று சொன்னால், அவரை நாம் ஒரு சில பொற்காசுகளை கொடுப்போம், சில பொற்காசுகளை கொடுப்போம். நான் அவர் எல்லாருக்கும் முன்னாடி அந்த காசு கொடுக்கும் போது அவருடைய மதிப்பை இறங்கிவிடும், நம்மளை கீழே வந்து விடுவார் என்று சொன்னார்கள். அந்த ஆட்களிடம் கொடுத்து அனுப்பும் சமயத்தில் அந்த சயீத் அரபி ரஹ்மத்துல்லாஹி கிட்ட, இந்தாங்க மன்னர் காசு கொடுத்தாங்க, தங்க பொற்காசுகள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிற சமயத்துல அழகான ஒரு வார்த்தை சொன்னாங்க. இன்னல்லதி யமுது ரிஜ்லஹு லா யமுது யதஹு. கால் நீட்டக்கூடிய, கால் நீட்டிய இந்த மனிதர் கை நீட்டுவார் என்று நீ எதிர்பார்க்காதே, கால் நீட்டிய நான் கை நீட்டுவேன் என்று எதிர்பார்க்காதே என்று சொன்னார்கள். வரலாற்றில் பதிவு செய்த வார்த்தை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஷரியத், நம்முடைய அந்த இது வந்து அந்த மார்க்கத்தில் உறுதியை கொண்டுதான் பரப்பியது. மார்க்கத்தில் அது உறுதியை கொண்டுதான் வந்தது. நாம் எந்த அளவுக்கு நம்முடைய சூழ்நிலையை தீனுக்கு சாதகமாக, அல்லாஹ் ரசூலுக்கு சாதகமாக ஆக்குறோமோ, நம்மளை தேடி இஸ்லாம் வந்து கொண்டே இருப்பார்கள், இஸ்லாத்துக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். அல்பேனியா நாட்டில் சேர்ந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரி, கிறிஸ்துவ ஒரு பட்டதாரி அல்பேனியா நாட்டில் படிப்பதற்காக போகிறார். அவர் வந்து ஒரு சாலையில போற சமயத்துல ஒரு நபருடைய காலை தட்டி கீழே விழுந்துட்டார்.
அவர் யாருன்னு சொன்னா கண் தெரியாத ஒரு முஸ்லீம், கண் தெரியாத முஸ்லீம். அவர் உடனே அந்த கிறிஸ்துவ பட்டதாரி வந்து நான் தெரியாம பட்டுருச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னப்ப பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கண் தெரியாத முஸ்லீம் அந்த மனிதர் தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்கிறார். தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சென்று நன்றாக பேசி அவர் புரிகிற பாஷையில் பேசி உணவுலாம் கொடுத்து விட்டு அவங்க வீட்டில் சொல்லி உணவு கொடுத்து விட்டு அந்த தொழு நேரம் வந்தவுடன் வீட்டில் ஓரத்தில் தொழு நின்று விட்டார். இந்த மனிதர் அனைத்தையுமே பார்க்கிறார். அவர் கூப்பிட்டு வந்த விதம், பேசின விதம், விருந்தோம்பல் செய்த விதம், அடுத்ததாக தொழுவ நேரம் வந்தவுடன் தொழுத விதம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கேட்கிறார், நீங்க என்ன செய்தீர்கள்? இதுதான் தொழுகை. இவ்வளவு அமைதியாக இருக்கிறது, இவ்வளவு அமைதியா இருக்கு, இதுதான் தொழுகையா? இதுதான் சில விஷயங்களை தீனுக்கு விளக்குனவுடன் அந்த பட்டதாரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். பட்டதாரி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய சூழ்நிலை அதுதான். ட்ரெயின்ல போறோம், எங்கே பஸ்ல போறோம், எங்க போறோம், பக்த நேரம் வந்தவுடன் தொழுகை நேரம் நம்ம விட்டு போகுதுங்கிற எண்ணம் கூட நம்மகிட்ட இல்லை. ஒரு வக்து நேரம் போகுது, அசர் வக்து வந்துருச்சு, நம்ம சஃபர்ல இருக்கோம்னு வச்சுங்க, முக்கியமான சஃபர், எங்க பௌத்துக்கு போறோம், ஒரு முக்கியமானது போறோம், ஒரு அசர் நேரம் தாண்டி போதே களவாயிடுமே அப்படிங்கிற எண்ணம் கூட நம்ம உள்ளத்துல வரலன்னு சொன்னா நம்ம என்ன மூமி? இதை வச்சுதான் அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல் இன்சான், ஓ மனிதா, மா கர்ரக பிரப்பிக்கல் கரீம். ஏன் இவ்வளவு ஏமாற்றுத்தனமா இருக்க? ஒரு ரப்ப கொண்டு எதுக்கு இவ்வளவு இதா இருக்க? அல்லதி ஹலகக வஸவ்வாக ஃபஅதலக. உன்னை அல்லாஹ் தஆலா எவ்வளவு நீதா, எவ்வளவு நேராக அழகாக படைச்சிருக்கிறான். ஃபி ஐ சூரத்தி மா ஷாஅ ரக்கபக். கண்ணியத்திற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, குர்ஆனை படிங்க. அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு நம்ம இறங்கி சொல்றான். மற்ற நபியோடைய சமூகத்தை அல்லாஹ் தஆலா இந்த அளவுக்கு விட்டு வைக்கல. அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு படிப்பினை காரியத்தை காமித்து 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 நம்மளுக்கு என் பக்கம் எப்படியாவது என்னோட அடியார்கள் வந்து விடுவார்கள், என்னுடைய அடியார் வந்து விடுவார்கள். ஆனா இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? என் மனைவி, என் குடும்பம், என் புள்ள, என்னோட குடும்பம், அதற்குனே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம தான் செய்ய வேண்டும், நம்ம தான் பொறுப்பு. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நான் தான் செய்ய வைக்கிறேன், எனக்கு நேரத்தை கூட நான் தான் செய்ய வைக்கிறேங்கிறான். எனக்கு நேரத்தை கொடுக்காம எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி ஒன்னும் கிடையாது. இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சூழ்நிலையை தீனுக்கு சாதகமாக ஷரியத்தை சரியான முறையில் பின்பற்றணும்னு சொன்னா நம்மளை பார்த்து பரவ வருவாங்க. இன்னைக்கு முஸ்லிம்களை பார்த்து பயப்படப்படக்கூடிய நிலை, முஸ்லிம்களை பார்த்து ஓடி ஓடி வந்த நிலை போய் முஸ்லிம்களை பார்த்து பயப்படக்கூடிய நிலை சில மாநிலங்கள்ல சில ஏரியாக்கள்ல வந்துச்சுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு ஒரு துர்நஷ்டமான ஒரு நிலை. இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள் நம்ம விளங்கணும். அல்லாமா குத்துபு ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவனை பத்தி பல பெரிய கிதாபுகளும் தமிழிலே எழுதியிருக்கிறாங்க. அல்லாமா குத்துபு ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஷஹீத். அவங்க ஒரு முறை கப்பல்ல பிரயாணம் செய்யறாங்க. கப்பல்ல பிரயாணம் செய்யறாங்க. அப்ப கப்பல்ல வந்து பல முஸ்லிம்கள் பிரயாணம் செய்யறாங்க. பல வக்து தொழுவு வருது. சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, எல்லா வக்து தொழுது தனியாக தொழுதுறாங்க. பல நபர்கள் தனித்தனியாக தொழுதுறாங்க கப்பல். ஜும்மாவுடைய நாள் வருது. ஏன்னா பல நாள் ஆகும்ல, கப்பல்ல சஃபர் வந்து பல நாள் ஆகும். ஜும்மா வந்து என்னது, ஜமாத்தை தான் தொழுவணும். அப்ப சில நபர்கள்லாம் சேர்ந்து அல்லாமா குத்துபு ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி சேர்ந்து என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் மாலுமிட்ட அனுமதி வாங்குறாங்க. யார்கிட்ட? மாலுமிட்ட போய் அவங்களோட எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க அனுமதி கேட்கறாங்க. நாங்க இத்தனை நபர்களுக்கும் சேர்ந்து தொழுவ போறோம். அப்புறம் சில சுத்தி இருக்கிற பயணிகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாத்தையும் அனுமதி வாங்கி நாங்க சேர்ந்து தொழுகிறோம், இடம் வேணும்னு சொல்லிட்டு சேர்ந்து தொழுகிறாங்க. குத்பா ஓதி ஜும்மாக்குன்னு ஒரு ஃபர்லு சுன்னத்துல இருக்குல்ல இல்லையா, அதெல்லாம் செஞ்சு தொழுது முடிச்ச உடனே ஒரு பெண்மணி, ஒரு மாற்று பெண்மணி அல்லாமா குத்துபு ஷஹீத் ரஹ்மத்துல்லாஹி வந்து, நீங்க வந்து என்ன பாஷையில நீங்க இது பண்ணீங்க? அப்ப கேட்டப்ப அரபி அப்படின்னா, இல்ல இல்ல இடையில இடையில வந்துச்சு, இடையில இடையில அழகான வார்த்தை என்ன உள்ளத்துல பிரதிபலிச்சிச்சு, இடையில இடையில சொன்னீங்க. அப்ப அல்லாமா குத்துபு ஷஹீத் வந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க, ஒன்னும் புரியல. அதுக்கப்புறம் யோசிச்சு சொல்றாங்க, குர்ஆனுடைய வார்த்தை தான் அந்த பெண்மணிக்கு உள்ளத்தை பிரதிபலிச்சிருக்கிறது. அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா, இன்னாதால் கவுலுன் ஃபஸ்ல் வமா ஹுவ பில் ஹஸல். எப்படிப்பட்ட வார்த்தையா இருந்தாலும் சரி, இந்த குர்ஆனுடைய சிந்தனை அல்லாஹ் தஆலா உள்ளத்தில் பிரதிபலித்திடுவான். நீங்க பார்க்கலாம், பல எல்லா எந்த இடத்திலும் சரி வரிசை கட்டி நிற்க மாட்டார்கள். குர்ஆனுடைய வார்த்தையை ஓதி விடுங்க, ஓதி எத்தனை பள்ளிக்கு வெளியே மாற்றார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய அந்த பிரியத்தை இயற்கையாகவே எல்லாரோட உள்ளத்திலும் சென்று அடித்து விடுவான். நம்ம தான் செய்யறது இல்ல, நம்ம இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்கோம். பள்ளியில மாற்றார்கள் அழைச்சிட்டு வரலாமா, கூடாதா, உட்கார வைக்கலாமா, வேணாமா. பல முன்னாடி உள்ள நிக்கால பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க தெரியும், நிக்கானாலே பள்ளிவாசல் தான், நிக்கானாலே பள்ளிவாசல் தான். சாப்பாடு வீட்டுல நடக்கும், ரொம்ப ரேர். மண்டபத்துல நடக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர். நிக்காங்கிறது பள்ளிவாசல் தான். அப்ப மாற்றார்கள் வருவாங்க, எல்லாம் வெளியே நிப்பாங்க, அங்க தொழுவுறது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. எத்தனை பேர் இஸ்லாத்தை தழுவிருக்கிறார்கள் தெரியுமா? எனக்கே தெரியுது, எங்க ஊர்ல பல நபர்களை நாம் பார்த்திருக்கிறோம். நம்மளுடைய அந்த நிக்காவுடைய கலாச்சாரத்தை, நிக்காவுடைய அந்த விஷயங்களை, மார்க்கத்தை பார்த்து அந்த தொழுதுட்டு இந்த மாப்பிள்ளை எல்லாரும் சேர்ந்து இந்த வரும்போது எத்தனை நபர்கள் இப்ப கண்ணியத்தை அந்த விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். இதுதான் மார்க்கம் அசல். நம்ம நிக்காவை சுன்னத்தான விஷயத்தை எல்லாரும் பார்க்கணும், பெண்கள் பார்க்கணும். சில ஷரீயத்துல கிடையாது. எல்லாரும் பார்க்கணும், மாப்பிள்ளையோட அம்மா பார்க்கணும், அவங்க அம்மா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், நிக்காவை மண்டபத்திலே வச்சிடறோம். எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி, மண்டபத்தை விட்டு பள்ளி எங்க இருக்கோ அங்க நம்ம நிக்காவை வைக்கிறது மிகப்பெரிய சுன்னத். அதுதான் தொழிலாளிகளுக்கு அந்த இது பண்ணுவேன். அதனால அதிகமான சஹாபாக்களுக்கு ஜும்மாவுடைய நாள்ல தான் நிக்கா நடந்திருக்கிறது. எல்லா மக்கள் பெரிய ஏலான பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு ஏலான் இருக்குன்னு சொன்னா எல்லாருடைய துவாவும் கிடைச்சிரும். ஜும்மாக்கு 1000 2000 3000 பேர் வருவாங்க. இப்ப 40 பேர் இருக்காங்க, எல்லாருடைய துவா கிடைத்து விடும். நம்மளுடைய அந்த மார்க்கத்தில் எப்பொழுது நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்ல பரவாயில்ல, சுன்னத்து தானே சுன்னத்து தானே, இது வந்து முஸ்தபு தானே, இது அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படி நம்ம அசால்ட்டா விட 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 நம்மளுடைய ஷரியத்தை விட்டு தூரமாகி அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேர் குஃப்ர் வரைக்கும் அல்லாஹ் ஷைத்தான் தள்ளி விடுகிறான். எது வரைக்கும்? குஃப்ர் வரைக்கும். அப்ப நம்மளுடைய ஈமானுடைய வலிமையை நம்ம விளங்கணும். எந்த அளவுக்கு சஹாபாக்கள்கிட்ட வலிமை இருந்துச்சு? ஜின்கள் தான் ரொம்ப வலிமை. மனிதர்கள் வலிமையா ஜின்கள் வலிமையா? சரியத்தை நம்ம பார்க்கும்போது ஜின்கள் வலிமை. அப்ப அப்படிப்பட்ட ஜின்களை கூட சஹாபாக்கள் விரட்டினார்கள் என்ற ஹயாத்து சஹாபாக்களுடைய வரலாறு கிதாபில் பார்க்கிறோம். இப்னு மசூத் என்ன அறிவிக்கிறாங்க, ஒரு சஹாபி பேர் வரல, அந்த சஹாபி வந்து முதல் வாட்டி ஜின்ன வருது, ஜின்னுக்கு அவங்க மல்யுத்தமே நடக்குது, ஜின்ன விரட்டுறாங்க. திரும்பி ரெண்டாவது முறையும் ஜின்ன அடக்கிடுறாங்க, மூணாவது முறையும் ஜின்ன அடிக்கிறாங்க. அப்ப அந்த ஜின்னு கேட்டுச்சா, நீங்க என்ன ஓதிட்டு ஆயத்துல் குர்சி ஓதிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ஆயத்துல் குர்சி தினமும் நான் ஓதிட்டு வரேன். எந்த வீட்டுல ஆயத்துல் குர்சி ஓதப்படுதோ அங்க ஜின்களும் ஷைத்தான்களும் வராது. அப்ப அந்த இப்னு மஸ்ஊத் அந்த ஹதீஸ் அறிவிச்சோன்னே சாசல மக்கள் கேட்டாங்களா, யார் அந்த சஹாபி? அப்ப இப்னு மஸ்ஊத் சொன்னாங்களா, உமரா தான் இருக்கும். யாருக்கும்? உமர் தான் இருக்கும். அந்த வலிமை, அந்த ஈமானோட வலிமை நமக்கு வேணும். இது மாதிரி ஒவ்வொரு சஹாபாக்களும் சிங்கத்தை காதை திருப்பினார்கள் என்று வருகிறது சஹீஹான ஹதீஸில். எவ்வளவு பெரிய சம்பவங்கள், முஅஜிஸா, அற்புதமான சம்பவங்கள். என்ன காரணம்? அவங்களுடைய ஈமானுடைய வலிமை அசைச்சு அப்படிப்பட்ட இருந்தது. காபத்துல்லா சுத்தி எத்தனை சிலைகள், எத்தனை 360 சிலைகள், அவங்களுடைய ஈமானை கொண்டு அவர்களே உடைக்கப்பட்டார்கள். யார் உருவாக்கினார்களோ அவர்களே கொண்டு உடைக்கப்பட்டார்கள். இப்ப கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம விளங்க வேண்டியது என்னன்னு சொன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சமயம் சரி, காலை எந்திரிச்சு இரவு தூங்குற வரைக்கும் சரி, அல்லாஹ்வுடைய குர்ஆனை பார்க்காமலே நகருது. அல்லாஹ்வுடைய குர்ஆனை, அல்லாஹ்வுடைய வார்த்தையை, அல்லாஹ் தான் மூச்சை கொடுத்துட்டு இருக்கான், பார்வை சக்தி தரான், பேச்சு சக்தி தரான், நடக்க சக்தி தரான், பள்ளிக்கு வர வச்சது அல்லாஹ் தான், எல்லாத்துக்கும் சக்தி கொடுத்தது அல்லாஹ் தான். அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்க்காம நான் ஒரு நாள் கழியுதுன்னா எவ்வளவு பெரிய துர்நஷ்டம்.
துனியால காசு கொடுக்குறது அல்லாஹ் தானே, வீட்டுக்கு 3 வேளை சாப்பாடு கொடுக்குறது அல்லாஹ் தானே, நம்மளுக்கு ஆடை கொடுக்குறது எல்லாமே அல்லாஹ் தான். அல்லாஹ் நாடாம எதுவும் வராது. இப்ப அல்லாஹ்வுடைய குர்ஆனை நபி அவங்க மேல ஸலவாத் எந்த அளவுக்கு ஓதுறோம்? வெள்ளிக்கிழமை தனிப்பட்ட முறையில அதிகமாக ஓதுறோம். குறைஞ்ச அசர் டு மக்ரிப் ஸலவாத்துக்குன்னு துவாக்குல நேரத்தை ஒதுக்கணும். அல்லாஹ் எனக்காக நேரம் ஒதுக்கிட்டீங்க அப்படின்னா நான் கொடுத்துறேங்கிறான். அது மறைமுகமான உதவியை சஹாபாக்கள் கேட்டு வாங்கினாங்க. நம்மளுக்கு அது தெரிய மாட்டுது. எப்படி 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 அப்படின்னு யோசிச்சு நம்ம வாழ்க்கை அழிஞ்சிருது. மறைமுகமான உதவி இஸ்லாத்துல இருக்கு, உண்மை இருக்கு, சஹாபாக்கு மட்டும் இல்ல. தயவு செஞ்சு அதை விளக்கிங்க. நம்ம மறைமுகமான உதவி அல்லாஹ் கொடுப்பான், அது சொல்லி புரிய வைக்க முடியாது. சஹாபாக்கள் கிடைத்தது. எப்படிப்பட்ட சஹாபியா இருந்தாங்க, எப்படி ஆவனாங்க பாக்குறோமா இல்லையா? ஜாஹிலியால இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எந்த அளவுக்கு பணக்காரனாங்க. உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அவங்களுடைய மகன்கள் ரொம்ப மிக பெரும் ஏழை, ரொம்ப சில சொற்ப காசுல வந்து விட்டுட்டு போனாங்க. பிற்காலத்துல அவங்களோட சம்பவம் வருதா இல்லையா? ஒவ்வொரு மகன்களும் ஒவ்வொரு நாட்டுக்கும் கவர்னராக பெரிய பெரிய அதிகாரியாக இருந்தாங்க. ஹலாலான முறையில விட்டு கொண்டு சென்றார்கள். மக்கள் அவர்கள் வெறும் ஹலாலை மட்டும் கொடுத்து தீனுடைய ஷரியத்தை மட்டும் சொல்லிக் கொடுத்து சென்றார்கள். அவர்கள் அதே வழியில் சென்றார்கள். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி மகனார்கள் எவ்வளவு பெரிய அந்த ஒரு அதிகாரியாக இருந்தாங்க. நம்ம வரலாற்று கிதாபுகளை பார்க்கணும். உமர் சானி அப்படிமா, உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி உமர் சானி, சானினா ரெண்டாவது. இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப ரஜபுடைய மூணாவது வாரத்துல நம்ம இருக்கோம். இன்னும் ஷாபானுடைய நெருக்கத்துல இருக்கு. என்ன தயவு செஞ்சு நம்ம இப்போல இருந்து 5 நேர தொழுகைகளை, சுன்னத் முஅக்கதான தொழுகைகளை, நஃபிலான தொழுகைகளை நம்ம சரியான முறையில பேணி தொழுதாதான் ரமலான்ல தராவி தொழுது நமக்கு லேசா தெரியும். இல்லாட்டி 20 ரக்கத்து நமக்கு பெருசா தெரியுது. 20 ரக்கத் தொழு வைக்கிறாங்களே, முதல் நாள் தொழுகிறோம், முதல் 2 நாள் தொழுகிறோம், அப்புறம் 27ஆம் கிழமைக்கு வரோம், அப்புறம் பெருநாளைக்கு ராவு பெற தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து வருவோம். தயவு செஞ்சு நம்ம மொஹல்லால அப்படி இருக்கக்கூடாது. முழு மொஹல்லாலும் எந்த தமிழ்நாட்டிலையும் சரி எந்த இதுலையும் சரி அப்படி இருக்கக்கூடாது. தராவி 20 அந்த ரமலானுக்கு குறிப்பிட்ட அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஏன் அதை நம்ம வெறுக்கணும்? ஏன் அதை நம்ம தள்ளிட்டு போறோம்? ரமலான் அல்லாம இன்னைக்கு தொழுவ முடியுமா தராவி? ஷாபான் மாசம் தொழுவ முடியுமா? பெருநா அன்னைக்கு 20 ரக்கா தொழுதா இது பண்ணுமா? தொழுல நஃபில் அல்லாஹ் அழகான முறையில உமர் மூலியமாக இது பண்ணியிருக்கான்னு சொன்னா அதுக்கு நம்ம இப்ப இருந்து பயிற்சி தேவை. ஒண்ணும் இல்லை, ஒரு ஃபர்லான தொழுகை தொழுவோம். குறைஞ்சது இப்பயே ரஜப் மாசம் ஷாபான்ல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நஃபீலான வணக்கங்களை, தொழுகைகளை, தஹஜ்ஜத் தொழுகைகளை நம்ம தொழுவ ஆரம்பிச்சோம்னா நோன்பு வைக்கிறது சிரமமாக தெரியாது. எப்படிப்பட்ட வேலைகள்ல நம்ம வெயில போயிட்டு வந்தாலும் அது அல்லாஹ்க்கு அல்லாஹ் பொறுப்பெடுத்துப்பான். நம்ம சக்தி கிடையாது. நோன்பு வைக்க சக்தி கொடுக்கிறது அல்லாஹ் தான், வீட்டுக்கு சக்தி கொடுக்கிறது எல்லாருக்கும் அல்லாஹ் தான். அப்படிங்கிற உள்ளத்தை நம்ம இப்பல இருந்து வீட்டுல நம்மளுக்கு தர்பியத்து கொடுத்தாதான் அல்லாஹ் தாலா லேசாக்கும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தாலா நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குர்ஆன் ஹதீஸுடைய அந்த விஷயத்துல எந்த ஒரு நுணுக்கமும் எந்த இடத்துல மாறு செய்யக்கூடாது என்று நம்ம உறுதியோடு இன்ஷா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை நம்ம முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜும்மாவுடைய பயானுடைய அசல் நோக்கமே இந்த நம்ம அல்லாஹ்வுடைய ஷரியத்திலையும் சரி, நபி அவங்க கொண்டு வந்த மார்க்கத்திலேயே ரெண்டு விஷயத்திலையும் சரி, குர்ஆன் ஹதீஸ்ல எப்போதுமே ஒரு அளவு கூட என்ன பண்ணக்கூடாது, மாற்றம் செய்யக்கூடாது என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலதான் சுன்னத்துலதான்.